Hi friends, welcome my channel. இன்றைக்கி திருமண நாள் பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சமையல் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் போட்ட மீன் குழம்பு. அந்த மீன் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் பார்க்கலாமா? வாங்க. நம்ம மீன் குழம்பு செய்யறதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், சுத்தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், கடுகு, வெந்தயம். கடுகு வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அப்புறம் கல்லுப்பு. மீன் குழம்பு செய்யும் போதெல்லாம் கல்லுப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். நம்ம முக்கியமாக நீ நம்ம என்ன மீன் போட்டு மீன் குழம்பு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் குழம்பு. நெத்திலி கத்திரிக்காய் போட்டு தான் நம்ம அன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மீன் குழம்பு செய்யும் போதெல்லாம் நம்ம எப்போவுமே புது பாத்திரத்தில் செய்யறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் யூஸ் பண்ண பாத்திரத்தில் செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்கும் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா சொல்லுவாங்க. காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், இந்த பாருங்க, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கடுகு, நல்லா பொரியிடும். பொரிக்க வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டோம், ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சலசலப்பு சவுண்ட் கேட்கும். அதெல்லாம் நின்றதுக்கு அப்புறமா வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் மூணுத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வதக்கிக்கிட்டே இருக்கும். வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. தெரியுதா? நல்லா இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியை போடணும்.
தக்காளியை போடும் போது நல்லா கொஞ்சம் பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா கையிலேடி மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா இப்படி கையிலேயே மசிச்சிருக்கோங்க. இப்போ தக்காளியை நம்ம போட்டுட்டு அதுக்கு வதங்குறதுக்குள்ளே நம்ம புளி கரைச்சல் ரெடி பண்ணிக்கலாம். இந்தமாரி குண்டானை வச்சு அதில் சாப்பாடு வடித்து சாப்பிடுங்க. அது கொஞ்சம் ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. ஏன் இதுக்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க, எனக்கு தெரியாது. எனக்கு என்ன கேள்வி கேட்காதீங்க. இப்படி தான் சொல்லுவாங்க, சாப்பாடுனா இப்படி தான் செய்யணும்னுவாங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம், மிளகாத்தூள். மிளகாத்தூள் நல்லா தாராளமாக உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். பச்சை மிளகா வர போட்டிருக்கோம், ஆனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு மிளகாத்தூள் வேணும்னா மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்தா புளி கரைச்சல் வச்சுருக்கோம்ல, இதை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. நல்லா அந்த புளி கரைச்சலோடு அந்த மசாலா வந்து இறங்கிட்டோம். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் நல்லா சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொதிக்கும் போது லாஸ்ட்டாக இறக்கும் போது சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தண்ணி ஆட் பண்ணல, வெறும் புளி தண்ணியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் இப்போ போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் ஆரம்பத்துலேயே தண்ணி ஊற்றிங்கன்னா ரொம்ப தண்ணியாகிடுது. இந்த பாருங்க, இப்பயே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நம்ம உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கரெக்டாக நான் இதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு தட்டை போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணும் போது ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா ரொம்ப லோ பண்ணிவிடுங்க. லோ பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்க.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமே வைக்காதீங்க, ரொம்ப லோவும் வைக்காதீங்க. மீடியமாக ஸ்டவ்வை வச்சுட்டு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். நல்லா திக்காயிடும். திக்கானதுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற அந்த மீனெல்லாம் போட்டுடலாம். நல்லா கொதிச்சிட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் தான் மீனை போடணும். மீன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நல்லா அலசிக்கோங்க. மீனை போட்டு கிளறக்கூடாது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கிளறிட்டு இதை பாருங்கள், இந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா திக்காகவும் இருக்குது. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மீனை போட்டுடலாம். மீனை ஒரே இடமா போடாமல் சுற்றி நல்லா தளர போட்டுக்கோங்க. எனக்கு அந்த பக்கம் சாப்பாடு வேறு வெந்து விட்டது. வர வரேன் சாப்பாடே வரேன். இப்போ நம்ம மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சிங்க பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இந்த டைமில் தான் கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், ரெண்டுத்தையும் நல்லா கழுவி அப்படியே சேர்த்துக்கோங்க. சும்மா மலை சாரல் மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் போட்ட மீன் குழம்பு மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.